ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலே இருக்கின்ற கட்சியினுடைய நிர்வாகிகள் மற்றும் அந்த பகுதியில் இருக்கின்ற முக்கிய தலைவர்கள் இவர்களிடம் அந்த தொகுதியினுடைய வேட்பாளராக யாரை அவர்கள் கருதுகிறார்கள், யார் வந்தால் சரியாக இருக்கும் என்று அவர்கள் நினைக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பினை வழங்குகின்ற வழியிலே ஜனநாயக ரீதியாக ஒவ்வொரு தொகுதிகளிலேயும் மாநிலத்தால் 2 தலைவர்கள் அனுப்பப்படுவார்கள். அவர்களிடம் ஒவ்வொரு தொகுதியை சார்ந்த நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களை கூறலாம். வேட்பாளராக விருப்பம் இருப்பவர்கள் கூட அந்த குழுவினை சந்தித்து தங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கலாம். நாளை காலை 10 மணிக்கு ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட அலுவலகங்களில் இந்த கூட்டம் நடைபெறும். இதற்காக எந்த தொகுதிக்கு யார் செல்ல போகிறார்கள், ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் 2 தலைவர்கள் செல்வார்கள், யார் செல்ல போகிறார்கள் என்கின்ற தகவல், அவர்கள் பெயர்கள் அடங்கிய பட்டியல் இன்னும் சற்று நேரத்தில் இங்கு வெளியிடப்படும். ஜனநாயக ரீதியிலே ஒவ்வொரு பகுதியை சார்ந்த கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கான வாய்ப்பாக இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
பாராளுமன்ற அலுவலகம் கட்சி 2-3 மாவட்டம் ஒரு பாராளுமன்ற அலுவலகம் கூட்டம் திறந்தாச்சு.
பாராளுமன்ற தனி அலுவலகம் கிடையாது, நம்மள அலுவலகம் தான் இருக்கு. திறந்திருக்கிற இடத்துல அது
எல்லா இடத்துலையும் திறந்தாச்சு.
ஓகே, அது லோக்கல்ல முடிவு பண்ணும்.
ஏன்னா இந்த 3 மாவட்டம் வந்து சில தொகுதியெல்லாம் அதை முடிச்சு.
ஓகே, நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் அலுவலகங்கள் பல்வேறு தொகுதிகளில் திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேர்தல் அலுவலகங்கள் இருந்தால் அந்தந்த பகுதிகளில் தேர்தல் அலுவலகங்களில் அந்த கூட்டம் நடைபெறும். தேர்தல் அலுவலகம் இல்லாத இடங்களில் அந்த மாவட்டத்திலே எது ஹெட் குவார்டர்ஸ் ஆபீஸோ அந்த இடத்துல அந்த கூட்டம் நடைபெறும். இந்த தகவலை தங்கள் வாயிலாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி அத்தனை பேருக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
காலையில 11 மணிக்கு.
எந்த தொகுதிக்கு யார் போறாங்கிற பட்டியல் இன்னும் ஒரு மணி நேரத்துல இங்க நாங்க கொடுத்துறோம்.
மேம், டெல்லியில 195 கேண்டிடேட்ஸ் வெளியிட்டுட்டாங்க.
நான் சொல்லி முடிச்சிடறேன், அதுக்கப்புறம் உங்க கேள்விகள். இந்த வேட்பாளர்கள் தேர்வினை பொறுத்து ஒவ்வொரு மாநிலத்திலேயும் மாநிலத்திற்கு என்று தேர்தல் குழு அறிவிக்கப்படும். தமிழகத்தினுடைய தேர்தல் குழுவும் இங்கு அறிவிக்கப்படும். அதில் கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள், தேர்தல் பொறுப்பாளர்கள் இவர்கள் எல்லாம் இருப்பார்கள். இவர்கள் கருத்து கேட்டதற்கு பின்பாக அவர்களை வரவழைத்து ஒரு கூட்டத்திலே ஒவ்வொரு தொகுதிக்கும் உத்தேசிக்கப்பட்ட வேட்பாளர் பட்டியல் என்பது தயாரிக்கப்பட்டு அது வருகின்ற 6ஆம் தேதி டெல்லிக்கு அந்த பட்டியலோடு தலைவர்கள் சென்று அதற்கான அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள்.